ஜூன் 3ஆம் தேதி தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவருடைய பிறந்த நாள். இந்த ஒரு நாள் வந்தா போதும் நம்முடைய நெட்டிசன்கள் குதூகலம் ஆயிடுவாங்க. ஏகப்பட்ட ஹேஷ்டேக்களை போட்டு கொண்டாடி தீத்துருவாங்க. இந்த முறை திமுகவினரே சரியா நம்முடைய கருணாநிதி அவருடைய பிறந்த நாளை கொண்டாடவே இல்லை, அவங்களால கொண்டாட முடியல. அதுக்கான காரணம் கரெக்டா அந்த நாள்ல தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டாரு. ஒரு பக்கம் கருணாநிதி அவர்களையும் திமுகவையும் கலாய்க்கிற மாதிரியும் பங்கம் பண்ற மாதிரியான ஹேஷ்டேகுகள் ட்ரெண்ட் ஆனாலும் அதுக்கு ஈக்குவலா நம்முடைய திமுக ஐடி விங்கும் ஏகப்பட்ட ஹேஷ்டேகுகளை போட்டு ட்ரெண்ட் பண்ணுவாங்க. தமிழகம் நவீனமயமாக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு காரணம் கருணாநிதி அவர்கள் தான். தமிழகத்திலுடைய மக்கள் சீரும் சிறப்புமா இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் கருணாநிதி அவர்கள் தான். நம்மளா பேண்ட் போடுறது, சட்டை போடுறது, படிக்கிறது, இது எல்லாத்துக்குமே காரணம் கருணாநிதி அவர்கள் தான், இந்த திராவிடம் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அவங்க அவங்க பங்குக்கு சில ஹேஷ்டேகுகளை ட்ரெண்ட் பண்ணி விடுவாங்க. பட் இந்த முறை திமுகவே பாத்தீங்கன்னா இது மாதிரியான ஹேஷ்டேகுகள் எதுவும் பண்ணவே இல்லை. எந்த ஒரு ஹேஷ்டேகுமே அவங்க ட்ரெண்டும் பண்ணல. நம்ம தற்கொலை ஊபிஸ்கள் தான் கத்திக்கிட்டு சுத்திட்டு இருந்தாங்களே தவிர மத்தபடி சோசியல் மீடியால பெருசா எதுவுமே நடக்கல. பாஜக, அதிமுக, தவெக, பாமக, நாத்தாக்கான்னு இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு 2-3 ஹேஷ்டேகுகளை பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. HPD father of corruption, HPD திருடர் குலம் திலகம், HPD திருட்டு ரயில்னு சொல்லி என்னென்னத்தையோ ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. இதே மாதிரி நம்முடைய கருணாநிதி அவருடைய பிறந்த நாளை எப்படி இந்த நெட்டிசன்கள் கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கறத பற்றி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவை சேர்ந்த ஒரு ஊபி அக்கா, அந்த அக்கா பேரு வனிதா. அந்த அக்கா போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன், இந்த விஷயத்தை பாருங்க. நாளைக்கு தலைவர் பர்த்டேக்கு என்ன ஹேஷ்டேக்னு யாராவது சொல்லுங்களேன், ப்ளீஸ் ப்ளீஸ் யாராவது என்ன ஹேஷ்டேக்னு சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரி இந்த அக்கா இந்த ட்வீட்டை போட்டிருந்தாங்க. கருணாநிதியோடைய பிறந்த நாள் வருதுன்னா ஒரு நாள் முன்னாடியே எந்த ஹேஷ்டேகை நாம ட்ரெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த திமுக ஐடி விங்கு முடிவு பண்ணிடுவாங்க. அந்த ஹேஷ்டேகுகளை ஊபிஸ்களுக்கும் ஷேரும் பண்ணிடுவாங்க. பட் இந்த முறை ஊபிஸ்களுக்கு என்ன ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணணும்னு கூட இந்த திமுக ஐடி விங்ல சொல்லவே இல்லை போல. அந்த லட்சணத்துலதான் திமுக ஐடி விங்கு வேலை பார்த்திருக்காங்க. ஏன் அவங்க இப்படி பண்ணிருக்காங்கன்றது நமக்கு தான் நல்லாவே தெரியுமே. அந்த காரணம் தான் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியுமே. ஆமா, இந்த கேள்வியை ஏன் இந்த அக்கா பப்ளிக்கா கேட்டு வச்சிருக்காங்க? சும்மாவே நம்முடைய நெட்டிசன்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. திமுகன்னு வந்தாலே கதற கதற அடிப்பாங்க. இப்ப இவங்க இது மாதிரியான கேள்விகளை கேட்டா அவங்க சும்மா விடுவாங்களா சொல்லுங்க? நெட்டிசன்கள் சும்மா இருப்பாங்களா? ஊபி அக்கா ஏன்க்கா இப்படி எல்லாம் பண்றீங்க? ஏன் இது மாதிரி திமுகவையும் தலைவர் கருணாநிதி அவர்களையும் மாட்டி விடுறீங்க? இப்போ இங்க ஒரு இமேஜ போற இந்த விஷயத்தை பாருங்க. ஊழலின் பிதாமகன், ஊழலின் பிதாமகன், வீராணம் ஏரி ஊழல், பூச்சி மருந்து ஊழல், கலர் டிவி ஊழல், சமத்துவபுரம் ஊழல், மேகலா பிக்சர்ஸ் ஊழல், அஞ்சுகம் பிக்சர்ஸ் ஊழல், முரசொலி வருவாய் ஊழல், நாதன் பப்ளிகேஷன்ஸ் ஊழல், திமுக அறக்கட்டளை ஊழல், டிராக்டர் ஊழல், கூவம் ஊழல், குளோப் திரையரங்கு வாடகை சட்ட திருத்த ஊழல், கோபாலபுரம் இல்லம் விரிவாக்க ஊழல், தொழிற்சங்கங்கள் ஊழல், மின் திருட்டு ஊழல், நில ஆக்கிரமிப்பு ஊழல், மணி அரிசி ஆலை ஊழல், JKK குழும விற்பனை வரி ஊழல், பிராட்வே டைம்ஸ் ஊழல், திருவாரூர் வீட்டு ஊழல், சமயநல்லூர் மின்திட்ட ஊழல், சர்க்கரை ஆலை ஊழல், மது ஆலை ஊழல், கூட்டுறவு சங்க ஊழல், 2G telecom ஊழல், சென்னை மேம்பாலம் ஊழல், ராஜா அண்ணாமலைபுரம் வீட்டு ஊழல், கேபிள் டிவி ஊழல், இழப்பீட்டு தொகை ஊழல், கொடைக்கானல் பழனி சாலை ஊழல். எப்பா எத்தனை ஊழலுங்க, எத்தனை ஊழல்! இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே ஊழல் நடந்திருக்கு போலயே. கருணாநிதி அவர்களின் பிறந்த நாளோ இல்லைன்னா நினைவு நாளோ அந்த நாள்ல ஒருத்தருடைய வீடியோ மட்டும் செம வைரலா போயிட்டு இருக்கும். அந்த நபரினுடைய வீடியோ எப்ப வரும்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவர் வேற யாரும் கிடையாது, நம்முடைய முரட்டு உப்பி முத்துவேலு தான். அவர் இந்த முறையும் கருணாநிதி அவருடைய பிறந்த நாள்ல ஒரு வீடியோவை போட்டிருக்காரு. எப்போதும் போல அந்த வீடியோவும் செம வைரலா போயிருக்கு. உங்களுக்காக அந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கேன், தயவு செய்து பாருங்க.
தலைவரே வணக்கம் தலைவரே, நான் முரட்டு உபி முத்துவேல் பேசுகிறேன் தலைவரே. தலைவரே, இன்னைக்கு ஜூன் 3, இன்னைக்கு திருடர் குல திலகமான நம்ம மன்னிக்கணும் தலைவரே, திராவிடர் குல திலகமான நமது முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயாவுடைய பிறந்த நாள். இன்னைக்கு இருக்கக்கூடிய 2K kids நம்ம தலைவரை பற்றி ஏதோ பேசுகிறாங்க தலைவரே. வான்கோழி எழுதிய வன்மவாதின்னு சொல்கிறாங்க, கண்ணாடி போட்ட கட்டுமரம்னு சொல்கிறாங்க, மஞ்சள் துண்டு போட்ட மாநாடு மயிலாட ஒருங்கிணைப்பாளர்னு சொல்கிறாங்க, ஊழலின் ஊன்றுகோல்னு சொல்கிறாங்க, ஊழலின் பெருச்சாலின்னு சொல்கிறாங்க, ஏதோ சொல்கிறாங்க தலைவரே. ஆனால் கலைஞர் ஐயா மட்டும் தமிழ்நாட்டில் இல்லாட்டி தமிழ்நாடு இந்த அளவு உயர்ந்திருக்குமா அப்படின்னு அவங்களுடைய மனசாட்சி அவங்கள உழுக்கட்டும் தலைவரே. தலைவரே, நம்ம கலைஞர் ஐயா பற்றி ஒரு கவிதை ஒன்று எழுதியிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் கேட்கணும் தலைவரே. வா தலைவா மீண்டும் வா, வா தலைவா மீண்டும் வா, வங்க கடலோரம் துயிலாடும் நீ எழுந்து வா. உன் வரலாற்றை நான் படிக்க தவறியதில்லை, நித்தமும் உன் நெஞ்சுக்குள்ள கொஞ்சம் கூட உனக்கு நேர்மை இல்லை. அஞ்சுகமம்மா பெத்த புள்ள, திருட்டுத்தனமா உனக்கு மூத்த பிள்ளை, பார்க்காத ஊழல் இல்லை, கொஞ்சம் கூட மிச்சம் இல்லை, கலைஞருக்கு கொஞ்சம் கூட கூச்சமும் இல்லை. எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், அப்படி என்னதாண்டா ஊழல் செய்தார்? குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதாக வீராணம் ஏரியில் ஊழல் செய்தார். விவசாய நிலங்களை பாதுகாப்பதாக பூச்சி மருந்தில் ஊழல் செய்தார். நீர்நிலையை சுத்தம் செய்வதாக கூவமாற்றில் ஊழல் செய்தார். சர்க்கரையை எறும்புகள் தின்ன, சர்க்கரையை எறும்புகள் தின்ன, சாக்குகளை கரையான்கள் உண்ண, சக்கர நாற்காலி சதிகாரர் கருணாநிதி சர்க்கரையே ஊழல் புரிந்தார். வியப்பின் உச்சத்தில் சர்க்கரையா அன்றே உறைந்து நின்றார். ஊழலின் தந்தையாக உலகிற்கு கலைஞர் ஐயா தான் தெரிந்தார். ஆம், முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா தான் தெரிந்தார். இன்னும் எத்தனை எத்தனை ஊழல்கள், இன்னும் எத்தனை எத்தனை ஊழல்கள், அத்தனையும் சொல்ல தேவைப்படும் பல நாள்கள். தலைவரே, அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தின்னு சொல்லி காந்தி அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு அரசு விடுமுறை விடுறாங்க. அதே போல் ஜூன் 3ஆம் தேதி சர்வதேச திருடர் தினம்னு அறிவித்து கலைஞர் ஐயாவுடைய பிறந்தநாள் அன்னைக்கு நீங்கள் அரசு விடுமுறை விடணும் தமிழ்நாட்டில் அப்படின்னு கலைஞர் ஐயாவுடைய விசுவாசியாக நான் கேட்டுக்கிட்டு அவருடைய புகழை என்றும் நீங்கள் மறையாத அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன்.
கலைஞர் ஐயாவின் முரட்டு விசுவாசி முரட்டு உபி முத்துவேல்.
அடா பாவி, அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே சொன்னது நீதாண்டா, எல்லாத்தையுமே நீதாண்டா சொல்ற. ஆனா அந்த கவிதை சொன்ன பத்தியா, உண்மையாலே அந்த கவிதை சூப்பரா இருந்துச்சு. அதுல லாஸ்டா ஒரு பஞ்ச்லைன் சொல்லியிருந்த பாரு, ஜூன் 3ஆம் தேதியை சர்வதேச திருடர் தினம்னு அறிவிச்சு அந்த நாளை அரசு விடுமுறை தினமா அறிவிக்கணும்னு. <laughs> எப்படா இப்படி எல்லாம் யோசிக்கிற, அல்டிமேட்ரா அல்டிமேட். இதை தொடர்ந்து ஜூன் 3ஆம் தேதி வந்த தினத்தந்தி பேப்பர்ல சமீபத்துல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்துல ஒரு மேட்டரை பேசியிருந்தாரு. 7வது முறையாகவும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அந்த செய்தியை தினத்தந்தியில போட்டிருந்தாங்க. அந்த செய்தி இருக்கக்கூடிய இடத்திலேயே பாத்தீங்கன்னா தமிழகத்துடைய அவலநிலையை எடுத்து சொல்ற மாதிரி சில செய்திகள் இருந்திருக்கு. அதையும் நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை ஒன் பை ஒன்னா நான் எங்க சைட்ல போடுறேன், கொஞ்சம் பாருங்களேன். கோவில்பட்டியில் பயங்கரம், கோஷ்டி மோதலால் வாலிபர் பெண் படுகொலை, 8 பேர் கைது. 8 பேரை கைது பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் நடந்தது கோவில்பட்டியில. இப்போ இத பாருங்க, திருமணத்துக்கு பெற்றோர் சம்மதித்தும் நடந்த பயங்கரம், வீடு புகுந்து கல்லூரி மாணவியை கத்தியால் குத்தி கொன்ற காதலன், ஆண் நண்பருடன் சேர்ந்திருக்கும் படத்தால் பறிபோனது உயிர். இந்த விஷயம் நடந்தது பொள்ளாச்சியில. இப்போ இத பாருங்க, குடிநீர் கேட்டு கலெக்டர் அலுவலகம் முன்பு காலி குடங்களுடன் பெண்கள் போராட்டம். குடிநீர் கேட்டு தமிழகத்துல 2025ல குடிநீர் கேட்டு பெண்கள் காலி குடங்களோட போராட்டம் பண்றாங்க. அப்ப பாத்துக்கோங்க, இவ்வளவு வருஷம் இந்த திராவிட கட்சிகள் எப்படி ஆட்சி பண்ணிருக்காங்க அப்படின்றத இதை பார்த்தாலே நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இது நடந்தது ராமநாதபுரம்ல. இப்ப இத பாருங்க, காம கயவர்களிடம் சிக்கிய சிறுமி இன்ஸ்டாகிராம் காதலனை தேடி வந்தபோது விபரீதம். இது நடந்தது சென்னையில, தமிழகத்தின் தலைநகர்ல இப்படி நடந்திருக்கு. நெக்ஸ்ட், அடுத்தடுத்து 3 வீடுகளில் பெட்ரோல் குண்டு வீச்சு, பொதுமக்கள் அதிர்ச்சி. பெட்ரோல் குண்டு வீச்சு, பெட்ரோல் குண்டு வீச்சு, அதுவும் தமிழகத்தின் தலைநகர் சென்னையில. இப்ப இத பாருங்க, தாயில்பட்டி அருகே முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச்சு, 2 பேர் கைது. இது நடந்தது விருதுநகர் மாவட்டத்துல. கடைசியாக இத பாருங்க, வெம்பங்கோட்டை அருகே காணாமல் போன செல்போனால் தகராறு, கல்குவாரி காவலாளி அடித்து கொலை, மற்றொரு காவலாளிக்கு வலைவீச்சு. இது நடந்ததும் விருதுநகர்ல தான். இப்ப நீங்க கேட்கலாம், இத மாதிரியான சம்பவங்களுக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்பு, ஏன் நீ திமுகவை இதுல குற்றம் சாட்டுறேன்ட்டு. நான் திமுகவெல்லாம் குற்றம் சாட்டல, இத மாதிரியான குற்றங்கள் யார் ஆட்சியில இருந்தாலும் நடக்கும். திமுகவோ அதிமுகவோ ஏன் பாஜகவோ இருந்தா கூட பாத்தீங்கன்னா இத மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் தான். ஆனா திமுகவினர் என்ன பண்றாங்க, முக்கியமா சோசியல் மீடியால இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் என்ன பண்றாங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஒரு சின்ன குற்றங்கள் கூட நடக்கிறது கிடையாது, பெண்கள் அவ்வளோ சேஃபா இருக்காங்க, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா தான் ரோடுகள் செம்மையா இருக்குது, பஸ்ஸுகள் சூப்பரா இருக்குது, பெண்களுக்கு தேவையான சலுகைகள் ஏகப்பட்டது இங்க இருக்குது, பெண்கள் அவ்வளவு பாதுகாப்பா இங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி என்னென்னலாம் சொல்றாங்க. ஆனா ரியாலிட்டி அப்படியா இருக்கு சொல்லுங்க? ரியாலிட்டி அப்படியா இருக்கு? உத்தரப்பிரதேசத்திலயோ குஜராத்லயோ மகாராஷ்டிராலயோ ஏதாச்சும் சின்ன சம்பவங்கள் நடந்தாலும் மோடி ஆட்சியை பாத்தீங்களா, பாஜகவை பாத்தீங்களா, RSS பாத்தீங்களான்னு கூவுவாங்க இல்லையா? இங்க தமிழகத்துல இங்க மட்டும் என்ன வாழுது, இங்க என்ன பாலாறும் தேனாருமா ஓடுது? இல்ல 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 இல்ல. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் என்ன சொல்றானுங்க, எப்படி எல்லாம் உருட்டுறானுங்க?
அதுக்குதான் இந்த விஷயத்தெல்லாம் இப்ப எடுத்து சொல்றேன். தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு சூப்பரா இருக்குது. தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு மாதிரி இந்த இந்தியாலேயே வேற எந்த ஸ்டேட்லயுமே கிடையாது. அந்த அளவு எல்லாருமே பாதுகாப்பா சந்தோஷமா இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த ஊபிஸ்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க இல்லையா? இப்ப நான் காமிச்சது ஜூன் 3ஆம் தேதி வந்த நியூஸ் பேப்பர்ல வந்த செய்தியை மட்டும்தான். இன்னும் நீங்க தேடி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட அசம்பாவிதங்கள் நடந்திருக்கும். மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கும் பொழுது நம்முடைய ஊபிஸ்கள் என்ன சொல்றாங்க, சட்ட ஒழுங்கு சீரும் சிறப்பமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப நான் காமிச்சேன் இல்லையா, அதெல்லாம் என்ன? இதுதான் தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கா? இப்படிதான் தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு இருக்குதா? அதுலயும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 7வது முறையாக திமுகவின் ஆட்சி தான் வரும், மறுபடியும் திராவிட மாடல் ஆட்சி தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா? அந்த செய்தி வந்த அந்த நாள்ல ஒரே நாள்ல அவ்வளவு அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு, அவ்வளவு அவலங்கள் நடந்திருக்கு. இப்படி ஒரே நாள்ல இவ்வளவு மோசமான நிகழ்வுகள் நடந்ததுன்னா 7வது முறையா கிடையாது, 70வது முறையும் திமுக ஆட்சி தான் வரும். நான் ஊபிஸ், நான் சொல்றது கரெக்டா? இப்போ இந்த வீடியோவை பாருங்க, செம ஃபன்னா இருக்கும்.
யாராவது எனக்கு விருந்து பரிமாறிட, சிற்றுண்டி வழங்கிட, என் கையெழுத்து பெற்றிட, என் கையினை குலுக்கிட, என் அருகே அமர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொள்ள ஆர்வம் காட்டும் போது அவைகளுக்கும் கட்டணங்கள் விதித்து தேர்தல் நிதிக்கு தெம்பூட்டினேன்.
கட்சிக்கு 10 லட்ச ரூபா கொண்டு வந்து நிதியை கொடுங்க. யார் முதல்ல கொண்டு வந்து கொடுக்குறீங்களா அவங்களுக்கே இல்லை, அவங்க பயன்படுத்துவதற்கு நான் தரேன், அன்பகத்தை பயன்படுத்துவதற்கு நான் அனுமதி தரேன்னு சொன்னார். சரி என்று அந்த போட்டியை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அன்றிலிருந்து ஒரு 4-5 மாதத்திற்கு நான் பயணத்தை தொடங்கினேன். தலைவர் மாதிரியே பண்ணேன். கொடியேற்றுறதுக்கு காசு 2000, பொதுக்கூட்டத்துக்கு 5000, வீட்டில் போய் மதிய உணவு சாப்பிட்டா அதுக்கு 2000, இரவு பண்ணவா 1000, காலை டிஃபனா 500, வீட்டில் வந்து திண்ணையில் உட்காரணுமா 200, குழந்தைக்கு பேர் வைக்கணுமா 100, இப்படி திரட்டணும். திரட்டி கொண்டு வந்து தலைவரிடத்துல சொன்னோம். தலைவர் கலைஞர் அவர்களை அண்ணாவிடத்துல 10 லட்சம்னு சொல்லி 11 லட்சம் கொடுத்தீங்க, இந்தாங்க நான் உங்களிடத்துல 10 லட்சம் சொல்லி இப்ப 11 லட்சம் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு கொடுத்தோம்.
நீ என்ன பண்ண நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. நான் இளைஞரணியின் தலைவராக, செயலாளராக 2019ஆம் ஆண்டு தலைவர் அவர்களால் நியமிக்கப்பட்டேன். அதற்கு முன்பு தலைவர் அவர்கள் இளைஞரணி செயலாளராக இருந்தார், உங்களுக்கு தெரியும். தெரு தெருவா போய் கொடியேற்றி 50 ரூபா 100 ரூபான்னு இளைஞரணி வளர்ச்சி நிதி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய் பிக்சட் டெபாசிட்ல தலைவர் அவர்கள் வச்சிருந்தார். இந்த 2019க்கு அப்புறம் நான் இளைஞரணி செயலராக பொறுப்பேற்ற பிறகு நானும் எங்க போனாலும் ஒரு திருமண நிகழ்வுல கலந்துக்கிட்டோம்னா ஒரு 1000 ரூபாய், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு 1000 ரூபாய், அவங்க வீட்டுல சாப்பிடணும்னா அதுக்கு 500 ரூபாய். இப்படி தொடர்ந்து இளைஞரணி வளர்ச்சி நிதி வாங்கி ஒரு ஒரு மாவட்டத்துக்கு செல்லும் போது வளர்ச்சி நிதி வாங்கி இந்த 4 வருடங்கள்ல சுமார் 4 கோடி ரூபாய் வசூல் செய்து அதே
அதே டெய்லர் அதே வாடகை அப்படின்ற ஒரு காமெடியை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு அந்த காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. இதுல நம்முடைய கருணாநிதி அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவங்க 3 பேரும் சொன்ன கதைகள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான் இருக்கு. கிட்டத்தட்டலாம் இல்ல, ஒரே மாதிரிதான் இருக்கு. அப்போ கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாரோ அதே தான் நம்முடைய ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரோ அதே தான் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்காரு. இவங்க 3 பேருமே பாருங்க ஒரே கதையை தான் 3 தலைமுறையா சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க பேசுனதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு ஒரு கேள்வி ஒண்ணு வருது. நீங்க இந்த திமுகவுடைய நிகழ்ச்சி எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு திமுக தலைவர்கிட்ட யாராச்சும் ஓடி வந்து இந்த குழந்தைக்கு பேர் வைங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்போ அவங்களும் பாத்தீங்கன்னா ஜெயகடான்னு வச்சுக்கோ, கருணாநிதினு வச்சுக்கோ, அப்புறம் தமிழ்னு சொல்லி வச்சுக்கோ, திராவிடன்னு சொல்லி வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு பிடிச்ச பெயர்களை அந்த குழந்தைக்கு வைப்பாங்க. உண்மையாலே அது அபிஷியல் பெயரா இருக்குமா, இல்லைன்னா ஆல்ரெடி அந்த குழந்தைக்கு பேர் வச்சிருப்பாங்களா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் திமுக நிகழ்ச்சிகள்ல இது மாதிரி குழந்தைக்கு பேர் வைக்கிறது, அப்புறம் திமுக தலைவர்களை அவங்களுடைய நிகழ்ச்சிக்கு கூப்பிடுறது, கல்யாணத்துக்கு கூப்பிடுறது, கல்யாணத்துக்கும் திமுக தலைவர்கள் போவாங்க, அந்த திருமண மேடையில கூட நிறைய பேசுவாங்க, கல்யாணமா இருந்தாலும் கூட அந்த மேடைகள்ல அரசியல்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நான் என்ன நினைச்சேன்னா, திமுக தலைவர்களுக்கு திமுக தொண்டர்கள் மீது அவ்வளோ அன்பு இருக்கு, அவ்வளோ அந்யோன்யமா அவங்க எல்லாருமே இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் இப்பதான் புரியுது, அது மாதிரி அவங்க பண்றதுக்கு பின்னாடி என்ன நடக்குது, எவ்வளவு காசு வாங்குறாங்க அப்படின்றது இப்பதாங்க எனக்கு புரியுது. அப்போ நீங்க இவ்வளவு நாள் காசு வாங்கிட்டு தான் குழந்தைக்கெல்லாம் பேர் வச்சிருக்கீங்களா, அவங்க நிகழ்ச்சிக்கெல்லாம் போயிருக்கீங்களா, அவங்க கூப்பிடுற இடத்துல எல்லாம் போயிட்டு உட்கார்ந்துருக்கீங்களா, அவங்க வீட்டுல எல்லாம் போய் சாப்பிட்டு இருக்கீங்களா, அப்ப காசு வாங்கிட்டு தான் இதெல்லாம் பண்ணிருக்கீங்க. இந்த கம்யூனிஸ்டுகள் தான் இப்படி இருக்காங்க, உண்டியல குளுக்குறாங்கன்னு பார்த்தா திமுகவும் அப்படிதான் இருக்கு. திமுகவும் அது மாதிரியான விஷயங்கள் தான் செஞ்சிருக்காங்க, விசிகாவும் அதை மாதிரிதான் பண்ணிருக்கு. ஒரு முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமா இருக்கார் இல்லையா, அவரு கையில QR கோடோட வந்துட்டு இருந்தாரு. இந்தா இதுல நீ ஸ்கேன் பண்ணி கட்சிக்கு நிதியை கொடு அப்படின்ற மாதிரிலாம் அவரு பேசியிருந்தாரு. நம்முடைய நாத்தாக்காவும் பாத்தீங்கன்னா அவங்களும் அப்படிதான் இருக்காங்க. மதிமுக தலைவர் வைகோ இருக்காரு பாருங்க, அவரு போட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் காசு கேட்டிருந்தாரு. சோ இந்த கட்சிகள் எல்லாருமே அவங்களுடைய கட்சி நிதிக்காக இத மாதிரிதான் பண்றாங்க போல. இதை தொடர்ந்து இவர் யாருன்னு தெரியல, எந்த கட்சியை சேர்ந்தவர்னு தெரியல, ஆனா திரு கருணாநிதி அவர்கள் மாதிரியே மிமிக்ரி பண்ணி பயங்கரமா பங்கம் பட்டாரு. அந்த குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
ஜட்ஜி கேட்கிறாரு, எங்க கருணாநிதி கிட்ட சர்க்கரை எங்க?
அதை எறும்பு தின்று விட்டது.
சரி, அந்த சர்க்கரை வைத்திருந்த கோணிப்பை எங்க?
அதை கரையான் அரித்து விட்டது.
சரி, இதுக்கு ஒதுக்குன பணம் எங்க?
அதை நாங்கள் தின்று விட்டோம்.
சர்க்காரியா கமிஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த சர்க்காரியா கமிஷனுடைய ரிப்போர்ட்டை தான் இங்க இவரு பேசுறாரு. ரைட்டு, கடைசியாக இந்த ஹேஷ்டாகுகள்ல இந்த HPD திருடர் குல திலகம், HPD father of corruption, இந்த ஹேஷ்டாகுகளை வந்திருந்த ஒரு 5 தரமான ட்வீட்ஸை மட்டும் பார்க்கலாம். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. டாக்டர் தீபக் அப்படின்றவரு காமக்கதை எழுதியவனே, ஹேஷ்டாக் HPD திருடர் குல திலகம், ஹேஷ்டாக் HPD father of corruption. அது என்னென்ன புக்கு?
வெள்ளிக்கிழமை கலைஞர் மு கருணாநிதி, வான்கோழி கலைஞர் கருணாநிதி, ஒரு மரம் பூத்தது, அப்புறம் வாலிப விருந்து, நச்சுக்கோப்பை கலைஞர் மு க. Okay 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 okay. அவர் எழுதின அந்த கதைகள் அந்த ஒரு தொகுப்பை போட்டுட்டு காமக்கதை எழுதியவனே அப்படின்ற மாதிரி ஒரு இந்த ட்வீட்டை போட்டு வச்சிருக்காரு. இப்போ இத பாருங்க, ரத்தினராசா அப்படின்றவரு கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது, அது ஏன்டா அந்த ஆளு படத்திற்கு பக்கத்தில் எழுதி வச்சிருக்கு, எஸ்பிடி திருடர் குல திலகம், எக்ஸ்பிடி ஃபாதர் ஆஃப் கரப்ஷன். அட ஆமாங்க, பிரிண்ட் அவுட் எடுத்து அங்க ஒட்டி வச்சிருக்காங்க. இங்க நிக்கிறவர் யார் தெரியுதா? மதுரை பாலா, லூசு மாதிரி பேசுவாரே அவரு தான் அது. நெக்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. நெல்லை செல்வின் அப்படின்றவரு, ஆம் அவர்தான் எச்பிடி திருடர் குல திலகம் அப்படின்ற மாதிரி போட்டுட்டு ஒரு இமேஜை போட்டிருக்காரு. மகேஸ்வரன் ஆர்டி அப்படின்றவர் போட்ட ஒரு பதிவை இவர் போட்டிருக்காரு. எனது மகன் பிஇ படித்துள்ளான். மேற்பனை காட்டுக்கு வந்த வேலை வாய்ப்பு ஒன்றுக்கு அமைச்சர் மெய்யநாதனிடம் மனு கொடுத்து இருந்தேன். அவரும் நான் பார்த்துக் கொள்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். கடைசியில் 10 லட்சத்தை பார்த்து கொண்டார். நன்றி. நான் கடந்த 33 வருடமாக திமுக கட்சிக்காக உழைத்து இருக்கிறேன். அனைத்திற்கும் நன்றி. கடைசியில் 10 லட்சமே வென்றது. கலைஞரின் திமுக தோற்றது, கலைஞரின் திமுக தோற்றது அப்படின்ற மாதிரி ஊபியே இப்படிப்பட்ட ஒரு பதிவை போட்டிருக்காரு. பாருங்க, 33 வருஷமா திமுக இருந்திருக்காராமா, திமுக வேலை பார்த்திருக்காராமா. அவருக்குன்னு வரும்போது கூட 10 லட்ச ரூபாய் வாங்கிட்டு தான் அவர் கேட்ட உதவியை அவங்க செஞ்சிருக்காங்களாமா. பாவங்க ஊபிஸ். உண்மையாலே இந்த ஊபிஸ் எல்லாம் நினைச்சா ரொம்ப ரொம்ப பாவமா இருக்குதுங்க. மறுபடியும் ரத்தின ராசா அப்படின்றவரு ஜூன் 2ஆம் தேதி புல்லாங்குழல், ஜூன் 3ஆம் தேதி புல்லா ஊழல், HPD Ilaiyaraaja, HPD father of corruption. June 2 Ilaiyaraaja அவர்களுக்கு பிறந்த நாள் போல, ஜூன் 3ஆம் தேதி நம்முடைய கருணாநிதி அவர்களுக்கு பிறந்த நாள், ஜூன் 4ஆம் தேதி அண்ணாமலை அவர்களுக்கு பிறந்த நாள். கடைசியாக இந்த ட்வீட்டை பாருங்க. விஜயகுமார் அப்படின்றவரு, the tags are self explanatory, HPD father of corruption, HPD திருடர் குல திலகம், save our girls not your sir அப்படின்ற ஹேஷ்டேக் எல்லாம் போட்டுட்டு, யார் அந்த சார், கருணாநிதி பிறந்தநாள் பரிசாக யார் அந்த சார் என்ற ஆதாரத்தை தனது சமூக வலைத்தள பக்கத்தில் வெளியிட்டார் தலைவர் அண்ணாமலை. அந்த இமேஜை போட்டு இவரும் அந்த ஹேஷ்டேக போட்டிருக்காரு. இப்போ நீங்களும் கருணாநிதியின் பிறந்த நாளுக்கு கமெண்ட்ல வாழ்த்துக்கள் சொல்லுங்க. ஓகேவா? மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.